அப்பா அப்பா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நான் தரேன், நான் தரேன்.
கைய உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க? இம்மா, உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க.
புடவை ஆண்டி, கை நீட்டாதீங்க. தருவேன், நான் தருவேன்.
எல்லாத்துக்குமே இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
Hi hello everyone. அதாவது இன்றைக்கி சோசியல் மீடியாவை பொறுத்தளவில் எங்கே பார்த்தாலும் நம்ம இர்ஃபான் இவர் பண்ண ஒரு வேலை தான் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது என்ன ஒரு நியூஸ் அப்படின்னா, மக்களுக்கு வந்து நான் உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அவங்கள வந்து திட்டுறது, அதுக்கப்புறம் வந்து கோலத்தனமாக பேசுறது. ஸோ இந்த இடத்துல எந்த மாதிரியான தப்பு அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு இவரால் முடிஞ்ச உதவியை வந்து பாமர மக்களுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அதாவது காரில் போய்கிட்டு அவருடைய ஒய்ஃபு வந்து சாலை ஓரத்தில் இருக்க மக்களுக்கு வந்துட்டு நான் ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற பேரில் அவங்களோட ஒய்ஃபு வந்து ப்ரைஸ் கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு பர்சன் வந்து சடனாக பிடிச்சி இழுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் தான் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது இன்றைக்கி. அதாவது நம்ம யூடியூப்பை பொறுத்தளவில் எல்லா பேருமே சம்பாதிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மார்க்கெட்டிங் அப்படிங்கிற டெவலப்மெண்ட்டை வந்து எல்லா பேத்துக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வச்சு தான் யூடியூப் அப்படிங்கிற ஒரு பக்கத்துக்கே உள்ளே வராங்க. ஸோ அந்த இதில் வந்து நம்ம இர்ஃபான் இவர் இருக்கார்ல, இவர் சேனல் வந்துட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு மேலே டெய்லியுமே ஒரு வீடியோவை யூடியூப்பில் அப்லோடு பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிக்கிட்டு வராரு ஒரு பக்கம். இவருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரியான இஷ்யூ வந்து நடந்தது அப்படின்னா, இவரோட ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி ஆகிற டைமில் அவரோட குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறத மக்களுக்கு வந்துட்டு வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிற பேரில், அதாவது மூட நம்பிக்கையில் வந்துட்டு அந்த வீடியோவை எடுத்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவே ஒரு பக்கம் கிளம்பிச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, டெலிவரி ஆன அந்த டைமில் குழந்தையோட தொப்புள் கொடி அறுக்கிற வீடியோவும் வெளியிட்டிருந்தார். இதுவும் ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய பேசும் பொருளாகவே இருந்துச்சு. அதாவது கருவில் இருக்க குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அதே டைமில் வந்து அந்த குழந்தையோட தொப்புள் கொடியாக இருக்கிறதுக்கு உண்டான வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஸோ அந்த சர்ச்சையில் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக, அதாவது ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, மக்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பேரில் நடந்துக்கிட்ட விதம் வந்து சோசியல் மீடியாவில் கடுமையான விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் எழும்பியிருக்கு. அதாவது இவர் வந்து இவருடைய யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு எந்த மாதிரியான ரிலவெண்ட்டான வீடியோ போட்டிருந்தார் அப்படின்னா, ஒரு மூவி பார்க்குறாரு அப்படின்னா அந்த மூவி எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ அப்படிங்கிறத இவர் கொடுப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய லைஃப்பில் எந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடந்துச்சோ அது எல்லாமே திரும்ப திரும்ப கண்டினியூஸாக வீடியோ அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருந்தார் யூடியூப்பில். ஸோ இதனால ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் பொறுத்தளவில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லா சோசியல் மீடியாலுமே ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் கவர ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் யூடியூப்பில் வந்துட்டு ஃபுட்டு ரிவ்யூ அப்படிங்கிற பேரில் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு ஃபுட் ரிவ்யூ அப்படிங்கிறத ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த இதுக்கப்புறம் நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து இவரை வந்து பின்தொடரும் போது பெரிய பெரிய மூவி வெளியாச்சு அப்படின்னா அந்த மூவியில் இருக்க டேரக்டராக இருக்கட்டும், ஆக்டராக இருக்கட்டும், எல்லா பேர்த்தையுமே பெரிய ஹோட்டலில் வந்து அரேஞ்ச் பண்ணி அந்த படம் எப்படி இருந்துச்சு, அந்த படத்தில் வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வேலை பார்த்தீங்க அப்படிங்கிற இன்டர்வியூவும் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ இதனால் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்குள்ள ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பின்தொடர ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட, அதாவது 1 இயருக்கு முன்னாடி கூட இப்போ டெபுட்டி சிஎம்மாக இருக்கார்ல நம்ம உதயநிதி ஸ்டாலின், இவரை கூட இன்டர்வியூ அப்படிங்கிறத எடுத்திருந்தாரு. அதாவது பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு உதயநிதி ஸ்டாலின் விடுதலை பார்ட் 1 இருக்குல்ல, அதில் இருக்க நடிகர் சூரி இவங்க வரைக்கும் இதில் இருக்க முன்னணி நடிகர் எல்லா பேருமே இவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூவும் எடுத்திருந்தாரு நம்ம இர்ஃபான். ஸோ இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம கேரளா நடிகர் மோகன்லால் இருக்கார்ல, இவர் நடித்த எம்புரான் இந்த மூவி இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டில் இவரை வச்சு இன்டர்வியூ அப்படிங்கிறத ஒன்று எடுத்திருப்பாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம இர்ஃபான் வந்து கேட்ட கேள்விக்கெல்லாம் ரெண்டு பேத்துக்கு இடையில கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுற மாதிரி இவர் பல கேள்விகளை கேட்டிருப்பாரு. அந்த இடத்துல நம்ம ஆக்டர் மோகன்லால் இருக்கார்ல, இவர் வந்து இவர் மேலே நம்ம இர்ஃபான் மேலே வந்துட்டு கொஞ்சலிச்சிட்டு போன ஒரு விஷயமெல்லாம் அந்த இடத்துல நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஆக்டராக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், செலிபிரிட்டியாக இருக்கட்டும், இவங்க எல்லா பேர்த்தையுமே பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு படமாக இருந்தாலும் சரி, எந்த ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்கள இன்டர்வியூ பண்ணி இந்த மாதிரியான வீடியோக்களை வந்து சோசியல் மீடியாவில் அப்லோடு பண்ணும்போது இணையதளத்தில் வந்து இன்றைக்கி பல மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போய்கிட்டு இருக்குது நம்ம இர்ஃபான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே. சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற நம்ம இர்ஃபான் இவர் வந்து நம்ம விஜய் டிவியில் நடக்கிற ஈவெண்ட், அதாவது நம்ம குக் வித் கோமாளி இது இருக்குல்ல, இந்த ஈவெண்ட்டில் போட்டியாளராக ஒரு பக்கம் ஜாயின் பண்ணார். ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் பண்ண ஒரு விஷயம், அதாவது இவங்களோட ஒய்ஃபு வந்து கன்சீவாக இருந்தாங்க, அந்த வீடியோவும் ஒரு பக்கம் பர்டிகுலராக வெளியிட்டிருந்தார் சோசியல் மீடியாவில். அதுக்கப்புறம் வந்து பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற தொடர்பான இன்ஃபர்மேஷனையும் ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் வெளியிட்டார். ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம புதுசாக ஒரு சர்ச்சையில் மாட்டியிருந்தார் நம்ம இர்ஃபான் நம்ம ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு. அதாவது இவர்கிட்ட இருந்து மக்களுக்கு வந்து ஏதாவது ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா வெளியே இறங்கி ஒரு மரியாதையாக கொடுத்துருந்துருக்கலாம். காரில் போய்கிட்டே ஸ்லோ மூவிங்கில் இவர் கார் ஓட்டிக்கிட்டு போகிறாரு, அவங்களோட ஒய்ஃபு வந்துட்டு ப்ரைஸ் கொடுக்குற அப்படிங்கிற பேரில் வந்து மக்களுக்கு காரில் நின்று கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, ஸ்லோ மூவிங்கில் போய்கிட்டு கொடுத்த ஒரு விஷயம் தான் அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பே. ஸோ வெளியே இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லா பேத்துக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறத யாருமே உணர்ந்து பார்க்க போகிறதில்ல. ஸோ அந்த இடத்துல எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லா பேருமே ஓடி போய் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் எல்லா பேத்துக்குமே. ஸோ அந்த இடத்துல நம்ம இர்ஃபான் வந்து கோவப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது திடீர்னு அந்த ப்ரைஸை வந்து கொடுக்கறதுக்குள்ள ஆர்வ கலரில் பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த பொருளை வாங்கினவங்க திடீர்னு நம்ம இர்ஃபானோட ஒய்ஃப் இருக்காங்களா, இவங்க கை மேலே வந்து நகத்தை வச்சு இழுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வேடையும் முன்ன வச்சார். ஸோ இதனால தான் கோபத்தில் நான் இந்த மாதிரி பேசிட்டேன். அதாவது எப்படி பேசியிருக்காரு அப்படின்னா, அசிங்கம் பண்ணாதீங்கம்மா, ஏம்மா பிடிச்சி இழுக்கிறீங்க, கொடுக்க தானே வந்திருக்கோம், ஏன் பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் திட்டிருந்தார். ஸோ இந்த வீடியோவை எடுத்த இவர் வந்து அந்த வீடியோவில் வந்து அவர் பேசின வார்த்தை எல்லாமே கட் பண்ணி அந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த ஒரு இஷ்யூவே நடந்தது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ மக்கள்கிட்ட வந்து கோபமாக பேசிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கேலி கண்டலாக பேசின விஷயமும் அவங்களோட ஒய்ஃபு வந்து சிரிச்சுக்கிட்டே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அவங்க காருக்குள்ளேயே. ஸோ இந்த வீடியோவும் அவர் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருப்பார். ஸோ இர்ஃபான் வந்து இந்த செயலை வந்து ரொம்ப பெரிய அளவில் மக்களை வந்து ரொம்ப புண்படுத்துகிற விதமாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதனால் நம்ம இர்ஃபான் மேலே சோசியல் மீடியாவில், அதாவது இவர் அப்லோட் பண்ண வீடியோவில் வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஸோ இவர் பண்ண விஷயம் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகும்போது மக்கள் எல்லா பேருமே இவரை வந்து கழுவி கழுவி ஊற்றுறதுனால இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இப்போ நான் பண்ணின விஷயம் அப்படிங்கிறத அந்த இடத்துல தப்பு தான், ஸோ என்னை வந்து மன்னிச்சிடுங்க, ஸோ அந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து நான் இந்த மாதிரியான உதவிகளை நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு நான் செஞ்சுருந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரியான இஷ்யூ நடந்திருக்காது. ஸோ நடந்த வரைக்கும் என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமாக ஒரு வார்த்தை என்ன சொன்னார் அப்படின்னா, நானும் ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து தான் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ மக்கள் மேலே வந்து எனக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், யார் மனசையும் நான் புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது நான் பேசியிருந்தேன் அப்படின்னா என்னை மன்னிச்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு வேடையும் சொல்லியிருக்காரு இன்னைக்கு. ஸோ இவர் பண்ண ஒரு விஷயம் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து நிறைய இடத்துல ட்ரெண்ட் ஆகும்போது மக்கள் மனசுலேருந்து எந்த மாதிரியான பேட் ஹேபிட்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஒரு பக்கம் ஊற்றுனாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவர் வந்து மன்னர் பரம்பரையாக மிகப்பெரிய ஆளாக இருக்கிறாரு, சாதாரண ஒரு யூடியூபர் தானே அப்படிங்கிறத முன்ன வச்சு விஜய் பாரதி இருக்காங்களே, இவங்க வந்து விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கார் ஓட்டிக்கிட்டு போகும்போது ஒரு பாட்டி மேலே கார் மோதி வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு. ஸோ அப்பையும் ஒரு சர்ச்சையில் வந்து ஈடுபட்டார். அதுக்கப்புறம் அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் மக்களை வந்து கேவலமாக பேசாதீங்க, ஸோ உங்களால் உதவி பண்ண முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா உங்ககிட்ட காசு பணம் அப்படிங்கிற ஒரு ஆதிக்கம் இருந்துச்சுன்னா அது உங்களோட வச்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் வேடை வந்து முன்ன வச்சுருக்காங்க நம்ம விஜய் பார்வதி. ஸோ இதை பார்த்தா நம்ம விஜய் பார்வதி வந்து இப்போ ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களுடைய தரப்புல இருந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம இர்ஃபான் ஒன்று மிகப்பெரிய ஒரு ஜமீன் பரம்பரை கிடையாது, காருக்குள்ளே இருந்துக்கிட்டே இவங்களும் இவங்களோட ஒய்ஃபும் மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஸோ இந்த இடத்துல அவங்களுடைய ஒய்ஃபை வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும் அப்படின்னா வீட்டிலே விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே, அதாவது சமூக செயல் வந்து செய்கிற இடத்துல எதுக்காக இவரோட ஒய்ஃபை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம விஜய் பார்வதி வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ரத்தன் டாட்டாவை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடா, அவர் யார் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். ரத்தன் டாட்டா வந்து அவருடைய வாழ்க்கையில் சம்பாரிச்ச மேஜர் பணத்தை எல்லாத்தையுமே இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போனார். ஆனால் நான் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத அவர் வெளியே சொல்லலை. ஸோ அப்படி கொடுத்ததை வந்து அவர் எங்கேயுமே விளம்பரம் படுத்தி காட்டிக்கல. ஸோ இப்போ இருக்கிற புது பணக்காரனுங்க இருக்கானுங்களே, இவனுங்க தான் இப்படி பண்ணுறானுங்க. ஸோ இவங்க பண்ணுற கூத்தே வேறு மாதிரியாக தான் இருக்குது. அதாவது தாங்கிட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த பேரில் இப்படிலாம் கேவலமாக பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், ஸோ யூடியூப்பில் வந்து இந்த மாதிரியான சீப்பாக மென்டாலிட்டியாக இருக்கிற பர்சன் வந்து போட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா மிகப்பெரிய லிஸ்ட்டே ஒரு பக்கம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதையும், ஸோ இந்த மாதிரியான பேடு ஹேபிட்டாக சோசியல் மீடியாவில் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்க இவங்களை வச்சு நம்ம ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா நாடு நாசமாக போகட்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க நம்ம விஜய் பார்வதி.